வினா எண் 145 மாண்புமிகு உறுப்பினர் திருமதி எஸ் தேன்மொழி, மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விடை ஆ மற்றும் ஆ. நிலக்கோட்டை தொகுதி அணைப்பட்டி அருள்மிகு ஆஞ்சநேயர் திருக்கோயிலை சுற்றியுள்ள பகுதியை சுற்றுலாத்தலமாக மாற்ற அரசு முன்வருமா என மாண்புமிகு உறுப்பினர்கள் கேட்டிருக்கிறார்கள். அணைப்பட்டி அருள்மிகு ஆஞ்சநேயர் திருக்கோயில் திண்டுக்கல்லிலிருந்து 38 கிலோமீட்டர் தொலைவிலும், நிலக்கோட்டையிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலும், மதுரையிலிருந்து 42 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இவ்விடத்திற்கு சாலை வசதிகள் இருக்கிறது, பேருந்து வசதிகள் இருக்கிறது. இந்த பகுதியை சுற்றுலாத்தலமாக அறிவிக்க சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் தேன்மொழி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அணைப்பட்டி அருள்மிகு ஆஞ்சநேயர் திருக்கோயில் இந்து சமய அறநிலைக்கு சொந்தமான திருக்கோயில். மாண்புமிகு உறுப்பினர் அவருடைய கோரிக்கை குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் இயங்கும் மாவட்ட சுற்றுலா மேம்பாட்டுக் குழுவின் ஒப்புதலுடன் தொடர்புடைய துறையின் தடையின்மை சான்று, சாத்தியக்கூறு அறிக்கை, கருத்துரு, திட்ட மதிப்பீடு ஆகியன மாவட்ட ஆட்சித்தலைவருடன் தலைவர் அவர்களுடைய பரிந்துரையுடன் பெறப்படுமாயின் சுற்றுலாத்துறையின் நிதிநிலைக்கேற்ப மாண்புமிகு உறுப்பினர் அவருடைய கோரிக்கை பரிசீலிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் தேன்மொழி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களோடு கலந்து பேசி அவர் கேட்டிருக்கிற கேபிள் கார் அதுபோல மற்ற வசதிகளை எல்லாம் செய்து தருவதற்கு அரசு நிதிநிலைக்கேற்ப ஆவண செய்யும் என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் என் அசோக்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பேராவூரணி சேதுபாவாசத்திரம் கடற்கரையில் அமைந்துள்ள அழகிய கடற்கரையான புதுப்பட்டினம் கடற்கரைக்கு தினந்தோறும் 2000 பேர் வருகை தந்து அந்த கடற்கரையின் அழகை ரசிக்கின்றார்கள். அதனை சுற்றுலா தலமாக மாற்றி தரப்படுமா என்று தங்கள் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புதுப்பட்டினம் கடற்கரை குறித்து சுற்றுலாத்துறையின் சார்பிலே ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது குறித்து தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. நிதிநிலைக்கேற்ப மாண்புமிகு உறுப்பினர் அவருடைய கோரிக்கை பரிசீலிக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களுக்கு நன்றி, வணக்கம். மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். எங்கள் திண்டுக்கல் மாவட்டம் மலைக்கோட்டை பகுதி அபிராமி அம்மன் கோவில் மற்ற சிறப்புகள்லாம் இருக்கிறது. அந்த இடத்தை உங்களுடைய நிதி நிலைக்கு ஏற்ப என்று சொல்லாமல் சுற்றுலாத்தலமாக அமைத்து கொடுப்பதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். ஏற்கனவே அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களிடம் அதற்கு லிஃப்ட் வைப்பதற்கும் மற்ற வசதிகள் செய்து கொடுப்பதற்கு கேட்டிருந்தேன். அவரும் வந்து பார்ப்பதாக சொன்னார்கள். எங்களுடைய அன்பு சகோதரர்கள் ஒட்டன்சத்திரம் அமைச்சர், திண்டுக்கல் அமைச்சர்லாம் கூட்டிகிட்டு வரேன்னாங்க. நீங்களாவது நடவடிக்கை எடுத்து சுற்றுலாத்தலமாக ஆக்கி கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு பேரவைத் தலைவருக்கு நன்றி சொல்லிக் கொடுக்கிறேன்.
அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு தாராளமான மனது இருக்கிறது, நிரம்ப நிதி வழங்க வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறது. இருந்தாலும் கூட மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களுடைய கோரிக்கை நிதிநிலைக்கேற்ப பரிசீலிக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு அன்போடு தெரிவித்தார்.